அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீகம் அறிவியல் நிகழ்ச்சியின் மூலமாக விநாயக பெருமான் வழிபாட்டில் இருக்கக்கூடிய தத்துவம், அதில் இருக்கக்கூடிய அறிவியலை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். நாம் எந்த ஒரு செயலை தொடங்குவதாக இருந்தாலும் விநாயக பெருமானை வழிபட்டு தொடங்குவது என்பது நம்முடைய மரபாக இருக்கிறது. இந்த விநாயக பெருமான் வழிபாட்டில் என்ன அறிவியல் இருக்குது, என்ன தத்துவம் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். நீ பெரிய கொம்பனா என்று கேட்பார்கள். உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே பெரிய கொம்பன் அப்படின்னா யாருன்னா விநாயகர் தான். தனக்கு பெரிய கொம்பு இருந்துச்சு, ஆனாலும் கொம்பு எனக்கு அழகானது தான், ஆனால் என்னுடைய அழகை இழந்தாவது மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்கிற நோக்கத்தில் நம்முடைய விநாயக பெருமான் என்ன செய்தார்? ஐந்தாம் வேதமாக இருக்கக்கூடிய மகாபாரதத்தை எழுதினார். பாரதத்தை மேரு வெளி வெளி திகழ் கோடொடித்த நாளில் வரை வரைபவர் அப்படின்னு சொல்லி வணக்கத்திற்குரிய அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய கொம்பை ஒடித்து அதன் மூலமாக எழுதி காட்டியதுதான் நம்முடைய ஐந்தாம் வேதமாக இருக்கக்கூடிய மகாபாரதம் என்று சொல்வார்கள். அப்படி கொம்பை ஒடித்தார். இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நாம் எவ்வளவுதான் அழகானவர்களாக இருந்தாலும் நம்முடைய அழகை இழந்தாவது அடுத்தவர்களுக்கு பயன்படுபவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாழ்வியல் அறத்தை நம்முடைய விநாயக பெருமான் சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். விநாயக பெருமானுடைய திருவுருவத்தை பார்க்கிறோம். அவருடைய திருவுருவம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, காது பெரிய காதா இருக்கும். நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச்சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன் முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமை ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிரே அப்படின்னு சொல்லி தமிழ் மூதாட்டியாகிய ஔவை பிராட்டியார் அருள் செய்வார். அந்த வகையில விநாயக பெருமானை பார்த்தீங்கன்னா காது பெருசா இருக்கும். வாயை பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன் மறைவாக இருக்கும். இதே பெரிய ஒரு வாழ்வியல் தத்துவத்தை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைய இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் கேள்வி செல்வம் என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது. நிறைய படிக்கிறாங்க, ஆனால் இன்னொருத்தர் சொல்றதை கேட்பதே இல்லை. எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க குழந்தைகள். மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறது மாதிரி மாதா பிதா குரு கூகுள் தெய்வம் அப்படின்னு மாத்திடுறாங்க. காரணம் என்னவென்றால், அங்கே ஆசிரியரிடத்துல கிடைக்காதது கூட இணையதளத்தின் மூலமாக கிடைத்து விடுகிறது. தானே தெரிந்து கொள்வது, தானே தெரிந்து கொள்வது என்று குழந்தைகள் போகிறார்கள். எவ்வளவுதான் பாடம் படித்தாலும் கூட சில அனுபவங்களை பெரியவர்கள் சொல்ல அதை கேட்டால் மட்டும்தான் கிடைக்குமே ஒழிய எல்லாத்தையுமே படித்து தெரிஞ்சுக்க முடியாது. சிலவற்றை பெரியவர்கள் சொல்ல நாம் கேட்டுதான் தெரிந்து கொள்ள முடியும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அந்த வகையில கேள்வி செல்வம் என்பது மிகவும் குறைந்து கொண்டே இருக்கிறது. அந்த கேள்வி செல்வம் மேம்பட வேண்டும் என்கின்ற ஒன்றை விநாயக பெருமான் வழிபாடு, அதாவது விநாயக பெருமானுடைய திருவுருவம் சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு குழந்தைகள் நிறைய பேசுறாங்க, ஆனா கேட்கறதே இல்லை. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்னு கேட்காமல் தான் இருக்கிறார்கள்.
இது நான் ஒரு ஆசிரியர் என்கின்ற முறையிலே ஒரு வலியுடன் தான் நான் பதிவு செய்கிறேன். கேட்பது ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறது. அதனால தான் கற்றிலனாயினும் கேட்க என்று சொன்னார்கள். கற்றலின் கேட்டல் நன்றில்லை, கேட்டலே நன்று என்று பெரியவர்கள் சொன்னார்கள். அதை சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறது விநாயக பெருமானுடைய அந்த திருவுருவம். அவருடைய காதுகளை பார்த்தீங்கன்னா முரம்போன்ற காது பெருசா இருக்கும். எதற்காக? நிறையா கேளு என்பதை சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மறைவான வாய் எதை சொல்லிக் கொண்டிருக்கிறது? அதிகமாக பேசாதே, குறைவாக பேசு, ஆனால் அதிகமாக கேள் என்பதை அவருடைய வாயும் அவருடைய காதுகளும் நமக்கு காட்டி கொண்டிருக்கிறது. ஆக செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இந்த திருக்குறள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புண்டு. செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை. இதுல எவ்வளவு செல்வம் வருகிறது அப்படின்னு கேட்டா 5 செல்வங்கள் வருகின்றன. செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை. இதே 5 செல்வம் இதுல ஏன் வருது அப்படின்னா, நம்மளுடைய உடம்பை இயக்கக்கூடிய செல்வங்கள் 5. மெய், வாய், கண், மூக்கு, செவின் 5 இருக்கு. இந்த 5 செல்வங்களையும் தலையாய செல்வம் செவிச்செல்வம் தான் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த திருக்குறள்ல 5 முறை செல்வத்தை பயன்படுத்தினார் திருவள்ளுவர் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையில் நாம் செவிச்செல்வத்தை, இன்னொருவர் சொல்லுகிற செய்தியை என்ன என்கின்றதை கேட்கிற ஒரு ஒழுக்கமுடையவர்களாக, அப்சர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ என்னதான் சொல்ற அதை நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற என்பதை சொல்வதற்காகத்தான் விநாயக பெருமானுடைய பெரிய காதுகள் நமக்கு ஒரு குறியீடாக அமைந்திருக்கின்றன. ஆக சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்துடக்கை வெல்வாம் என்று ஒரு பாட்டு. கோயிலுக்கு போனா தட்சிணாமூர்த்தின்னு ஒரு கடவுளை பார்ப்போம். தட்சிணாமூர்த்தி என்கின்ற கடவுள் தெற்கு நோக்கி அமர்ந்து 4 முனிவர்களுக்கு அறம் சொல்லி கொண்டிருப்பார். சனகர், சனந்தனர், சனாதனர், சரத்குமாரர்னு 4 பேர். அவங்களையும் தட்சிணாமூர்த்தி நீங்க பார்த்தீங்க வச்சுங்களேன், தட்சிணாமூர்த்தி ஒரு இளமையான கடவுளா இருப்பாரு. இவங்க வயசானவங்களாக இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு இவர் பாடம் நடத்தி கொண்டிருப்பார். என்ன தெரிகிறது? வயதில் இளையவராக இருந்தாலும் கூட வயதில் மூத்தவர்களுக்கு பாடம் சொல்லலாம் என்கின்ற ஒன்று தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அவர் எப்படி தான் அவர் அந்த ஞானத்தை சொன்னார் அப்படிங்கிற போது ஒரு பாட்டு, கல்லாலின் புடையமர்ந்து நான்மறையின் கீழ் ஆரங்கம் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். அதாவது சொல்லாமல் சொன்னவரை, சில விஷயங்களை சொல்லாமல் கூட குருமார்களால் உணர்த்த முடியும். அது எப்படி என்றால் சொல்ல முடியாது. நம்முடைய விவேகானந்தர் ஒரு நேரத்துல கடவுள் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கார். ஒரு தீட்சை கொடுக்கணும், என்ன பண்றதுன்னு தெரியல. அவருடைய திருவடியை எடுத்து விவேகானந்தருடைய திருவடிக்கு விவேகானந்தர் மீது ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய பாதத்தை வைத்தார். அப்போது சப்த நாடி மடங்கி அமைதியாக இருந்தார் என்று ஒரு வரலாறு சொல்லுவார்கள்.
ஆக கேள்வி செல்வம் என்பது மிகவும் இன்றியமையாது. அந்த கேள்வி செல்வத்தை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் வாழ்வியல் தத்துவத்தையும், அதிகமாக பேசாமல் குறைவாக பேச வேண்டும் என்கிற தத்துவத்தையும் விநாயகப் பெருமானுடைய காதும் வாயும் நமக்கு சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்கின்ற ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கேள்வி செல்வத்தை நாம் மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.